அனைவருக்கும் வணக்கம். kfeta Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கடந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பேசியிருந்தோம் கன்சர்வேட்டிவ் பிரமிட் ஆஃப் வெல்த் பற்றி நம்ம நிறைய தகவல்கள் பார்த்தோம். இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் AGGRESSIVE PYRAMID OF WEALTH பற்றி பேச போகிறோம். அதை விட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலான kfeta YouTube channel நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை தட்டி விடுங்க, இந்த வீடியோ கூட லைக் பண்ணுங்க. இந்த போன ஒரு பதிவில் நம்ம பேசியிருப்போம் இல்லையா, கன்சர்வேட்டிவ் பிரமிட் ஆஃப் வெல்த், அந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, இல்லைன்னா கண்டினியூட்டி வந்து மிஸ் ஆகும். ஸோ அதோடைய இதுதான் கண்டினியூஷன் தான் இது. அதனால கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்க, என்னென்ன இருக்குன்றது ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த வீடியோ பாருங்க, அப்போதான் உங்களுக்கு கம்ப்ளீட்டா இந்த வீடியோ உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக நம்ம வீடியோக்கு போகலாம். ஸோ போன வீடியோல நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரமிடோட உச்சியை பற்றி பேசிட்டு இருந்தோம், இந்த டிப்பை பற்றி பேசிட்டு இருந்தோம், அந்த பீக்கை பற்றி பேசணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா லெகசி பிளானிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒன்ஸ் லெகசி பிளானிங் ஆயிடுச்சு அப்படின்றப்போ அடுத்த கட்டம் என்ன, அதாவது செல்வத்தை இன்னும் மீண்டும் பெருக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, என்னென்ன மாதிரியான வழிகளில் வந்து நம்ம வந்து செல்வத்தை பெருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியான நம்மளுடைய ஒரு லெகசியை வந்து உருவாக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒன்ஸ் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து அந்த கார்பஸை பில்ட் பண்ணிட்டாங்க, அந்த வெல்த்தை வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை, ரெண்டாவது ஜென்ரேஷன் தான் எழுதியிருக்கேன். அக்ரெசிவாக இருக்கிறவங்க வேண்டியவங்க யாருன்னா ரெண்டாவது தலைமுறை தான், செகண்ட் ஜென்ரேஷன். ஸோ அவங்க கிட்ட ஏற்கனவே சொத்து இருக்கு, செல்வம் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அவங்க கிட்ட பேக்கப்பா எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறது அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு company யோ அல்லது ஒரு trust டையோ கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த லெகசியை பில்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு அந்த company அண்ட் அந்த trust என்ன பண்ணுது, வெவ்வேறு ரீதியான முதலீடுகளை அவங்க தொடங்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு company யா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பிரைவேட் லிமிடெட் company யா அப்படின்னா, ஸோ இந்த பிரைவேட் லிமிடெட் company வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்யலாம். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில முதலீடு செய்யலாம். அப்படி அதை விட ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்னான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் private equity இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சர் கேபிட்டல், அதாவது hedgefund, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் investing, இந்த மாதிரி ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் இன்வெஸ்டிங்ஸ்ல வந்து, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல வந்து அவங்க தொடங்கலாம். ஏற்கனவே அவங்க கிட்ட செல்வம் இருக்கு, அதை வச்சு அவங்க பண்ணலாம். அதனால தான் நீங்க பார்த்துருக்கலாம், பெரும் செல்வந்தர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணத்தை வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல ஃபண்டிங்கை வந்து கொடுக்குறாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து அதை இன்வெஸ்ட் பண்றாங்க பங்குகள் மூலமாக. எப்படின்னா அந்த private equity மூலமாக அந்த பங்குகளை வாங்குறது மூலமாக இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
சரி, இதுக்கு அடுத்த லெவல் என்ன பண்ணணும் அப்படின்னா பிஸ்னஸ் ஐபி investing சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டன்ட் பண்ணியிருக்காங்க ஒரு company அப்படின்னா அந்த பேட்டன்ட்டை வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு அந்த ஒரு பேட்டன்ட்டை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்றது, புதுசாக ஒரு பிஸ்னஸை தொடங்குறது, அல்லது வேற ஒரு இடத்துல வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறது, ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடல் எடுத்துக்கிறது. அந்த பேட்டன்ட்டை வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசியா மாற்றி இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து வெவ்வேறு ஆளுங்களுக்கு லைசன்ஸை வந்து கொடுத்துட்டு அந்த ஃப்ரான்ச்சைசியை எக்ஸ்பேண்ட் பண்றது, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ற ஒரு டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்றது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பேட்டன்ட்டை வாங்குற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு பண்றீங்க, ஆராய்ச்சி பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு பேட்டன்ட் பண்றதாகட்டும், அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்தை பப்ளிஷ் பண்றீங்க, எழுதுறாங்க அப்படின்னா ஒரு காப்பிரைட் ஆகுது, மியூசிக்னா ஒரு காப்பிரைட் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு விஷயத்தை எதை உருவாக்குனாலும் கூட அதை வந்து ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கருதப்படுகிறது. ஸோ அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்றது, அதை எப்படி வந்து வணிகமா மாத்துறது, லைசன்ஸை வாங்கி அந்த லைசன்ஸை எப்படி வந்து ஒரு பேட்டன்ட்டை வந்து எப்படி வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது, லைசன்ஸ் கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்த மையமா வச்சு அதை முதலீடு செய்யறது தான் இந்த பிஸ்னஸ் ஐபி investing. ஸோ அதுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா art investing. ரொம்ப விலை மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பெயிண்டிங் ஆகட்டும், அல்லது ஒரு art ஒர்க் ஆகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் ஆகட்டும், ஒரு பொருள் வடிவங்கள் ஆகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு சார்ந்த ஒரு சான்றிதழ் ஆகட்டும், அல்லது ஒரு புத்தகம் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு art investing ல. அதுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எடிஷன் மியூசிக் ஆகட்டும், ஒரு first creation of the music என்ன இருக்குது, அதை ஒரிஜினல் ஃபார்ம் என்ன இருக்குது அதை எடுத்துக்கிறதாகட்டும், ஃபர்ஸ்ட் எடிஷன் புக் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரியான முதலீடுகள் இதுல வந்து முதலீடு செய்யறது மூலமாக என்ன ஆகுதுன்னா அதோடைய விலை மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அது அடுத்த தலைமுறையிலயோ இல்லை அடுத்த சில வருஷங்கள்லயோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை விற்கலாம். ஒரு ஆப்ஷன்ல கொண்டு போய் வைக்கிறப்போ பிட்டிங் நடக்கும், ஏலத்துக்கு விடப்படுகிறது. அந்த ஏலத்துக்கு விடும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க முதல் என்ன பணத்தை போட்டிருக்கீங்க முதலீடா, அதை விட மிகப்பெரிய அளவுக்கான பணத்தை வந்து உங்களால திரட்ட முடியும் அந்த ஏலத்தின் வழியாக அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதனால நிறைய பேர் செல்வந்தர்கள் என்ன பண்ணுகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த art இன்வெஸ்ட்மெண்ட்ல கூட அவங்க தொடங்குறாங்க அப்படின்றது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா realestate investing. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரீஜன்ல மட்டும் இல்லாம வெவ்வேறு மாநிலங்கள்ல வெவ்வேறு நாடுகள்ல ரியல் எஸ்டேட்ல வந்து முதலீடு செய்யறது. அது லேண்ட் ஆகட்டும், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு லே அவுட்டா செய்யறதாகட்டும், ஒரு லேண்ட் எடுத்து ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்டா எடுத்துக்கிறதாகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட்டுக்காக ஒரு லேண்டை வாங்குறதாகட்டும். ஸோ இந்த மாதிரி பல விதமான realestate ப்ராப்பர்ட்டிஸ்கள்ல வந்து முதலீடு செய்யற ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்குது பெரு செல்வந்தர்களுக்கு. ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த கார்பஸை கூட பிளெட்ஜ் பண்ணி லோனை வந்து வங்கியில எடுத்து கூட இந்த மாதிரி அவங்களுடைய லெகசியை வந்து இன்னும் பெருசாக்குறதுக்காக, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து இன்னும் பெருசாகிறதுக்காக, அவங்க அவங்களுடைய அசெட்ஸை வந்து வெல்த்தை வந்து டைவர்சிஃபை பண்றதுக்காக வெவ்வேறு விதமான அசெட்ஸ்ல தொடங்கலாம் அப்படின்றதுல இது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அதாவது realestate investing. So first ஒரு நிலத்துல வந்து முதலீடு செஞ்சுட்டாங்க. அதுக்கு அடுத்தது என்ன? ஸோ அந்த நிலத்துல வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னா அதன் மையமா வச்சு அங்க வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜென்ரேட் பண்றதாகட்டும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ஆசிரமம் கட்டுறதாகட்டும், இல்லை ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் பண்றதாகட்டும், ஒரு சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்றதாகட்டும், அதுதான் அடுத்த லெவல்ல வரும். ஒரு சேரிட்டபிள் trust ஐ வந்து மானிட்டர் பண்றதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சேரிட்டபிள் trust ஐ வந்து பில்ட் பண்ணி அதன் வழியாக சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வந்து இந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் மூலமா சால்வ் பண்றதுக்கான ஒரு வடிவத்தை வந்து கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு கூட அவங்களுடைய பங்காற்றல் வந்து பண்றதாகட்டும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல முக்கியமான ஒரு விஷயம், அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு வேரா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஒரு விதை என்ன அப்படின்னா ஒரு கல்வி. கல்வி தான் ஒரு விதையா இருக்கு அப்படின்றோம். ஸோ அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், கல்வியாளரா கல்வி நிறுவனமா வந்து உருவாக்குறது, அந்த ரியல் எஸ்டேட்டை மையமா வச்சு கூட பண்ணலாம். அல்லது சிஎஸ் சைட்ஸ்ன்னு சொல்லி நிறைய வந்து மாநகர ஆட்சிகள்ல வந்து விற்கிற, அதாவது ஏலத்துக்கு கொடுக்குறாங்க, பிட்டிங் ப்ராசஸ் நடக்குது, அதுல போய் பங்கேற்கலாம், அதுல அப்ளிகேஷன் வாங்கி அதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கி ஒரு கூட்டுறவு நிறுவனத்தை வந்து உருவாக்கிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் கோஆபரேட்டிவ் செக்டர்ல கூட பங்காற்றி கொண்டு அந்த ஒரு கூட்டுறவு நிதி என்ன இருக்கோ, அந்த ஒரு சங்கம் என்ன இருக்கோ அதன் வழியாக கூட நீங்க வந்து முதலீடு ஒரு ரியல் எஸ்டேட்ல முதலீடு செஞ்சு அதன் வழியாக ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை வந்து நீங்க டெவலப் பண்ணலாம். அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு சார்ந்த அவங்களுடைய முன்னோர்கள் யாரையா இருக்கட்டும், வயதானவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ சேவைகள் எல்லாம் கொடுக்கறதுக்கான ஒரு ஆஸ்பத்திரியை வந்து நீங்க உருவாக்கலாம். இது வந்து ஃபார் சேரிட்டி கூட பண்ணலாம், ஃபார் ப்ராஃபிட்டா கூட நீங்க பண்ணலாம். அதாவது education ஆகட்டும், hospital ஆகட்டும். ஸோ ரெண்டு வடிவமும் இருக்கு இதுல. ஸோ அதன் வழியாக கூட உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு அடுத்தது என்ன, ஏற்கனவே ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இதுல கான்டாக்ட்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்றப்போ அதன் அடிப்படையில அதனுடைய மூலப்பொருட்கள் எங்கேயார கிடைக்குதா? இப்போ hospital பண்றாங்க, hospital ல ஒரு மூலப்பொருள் தேவைப்படுதுன்னா அந்த மூலப்பொருள் தயாரிக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி உருவாக்குறதாகட்டும், அல்லது ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்ட் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம சொல்றோம், இப்போ அரிசி வந்து விளையிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு factory உருவாக்க முடியுமா இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்ட் பக்கத்துலயே, அதுல வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க முடியுது, அதன் வழியாக ஒரு factory ஓனரா மாற முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அதாவது ஒரு NGO உருவாக்கி அந்த NGOவின் வழியாக வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான சேவைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல அரசாங்கத்தின் வழியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த சேவைகளை எப்படி நம்மளால கொடுக்க முடியும், அரசாங்கத்தின் வழியாக எப்படி ஃபண்ட்ஸை வந்து திரட்ட முடியும், அவங்க கிட்ட அந்த இருக்கக்கூடிய இந்த சப்சிடிஸை வாங்க முடியுமா, அந்த ஃபண்ட்ஸை கலெக்ட் பண்ண முடியுமா. நம்ம பட்ஜெட் எல்லாம் பார்த்திருப்போம், ஒவ்வொரு துறைக்கு வந்து இவ்வளவு ஒதுக்கீடு செய்யறது அரசாங்கம், அதை எப்படி நம்ம எடுத்து வந்து அதை வந்து ஒரு NGO வழியாக எப்படி செயல்முறையில கொண்டு வர்ற ஒரு விஷயமாகட்டும். ஸோ இந்த ஒரு ஃபேசஸ் எல்லாமே நம்ம அடைஞ்சிட்டோம், ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பிரமிடா ஒன்னொன்னா முடிச்சுட்டே வர்றோம் அப்படின்றப்ப என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த இண்டிவிஜுவல், அந்த தனிப்பட்ட நபருடைய ஆசைகள், இச்சைகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு வெறி இருந்துச்சுன்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க க்ரோ ஆக க்ரோ ஆக அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்க முடிகிறது. அந்த பிம்பத்தை வந்து ஃபாலோ பண்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் கூட அவங்களுக்கு வருவாங்க. அந்த பணபலம், அதிகார பலம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜனபலம் அப்படின்றாங்க. அது எல்லாத்தையும் மையமா வச்சு எப்படி வந்து சமூகத்துக்கு நல்ல நல்ல விஷயத்த கொண்டு வரலாம் அப்படின்றத பத்தி ஒரு சிந்தனையா வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமும் உருவாகுது. ஸோ அந்த சிந்தனையை உருவாக்கக்கூடிய அந்த சிந்தனை தோற்றத்துல வந்து வெளிவரக்கூடிய கடைசி விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து politics, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த அரசியல்ல வந்து அவங்களுடைய ஒரு பொசிஷன், அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கட்டும், ஒரு factory ஓனர் ஆகட்டும், நீங்களே பார்க்கல அரசியல் கட்சியில அது லோகசபா ஆகட்டும், ராஜ்யசபா ஆகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களே ஆகட்டும், மத்தியில இருக்கக்கூடிய நிறைய பொசிஷன்ஸ் நம்ம அரசியல்வாதிங்க எது எது வச்சிருக்கிறாங்களோ, எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், மற்ற மாநிலங்கள்ல நீங்க எம்எல்சி பொசிஷன் கூட நீங்க பாக்குறீங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட ஆகணும் அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு ஃபீச்சர்ல வந்து அவங்க வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. எதிர் அவங்க கிட்ட ஒரு பிசினஸ் இருக்கும், ஒரு company இருக்கும், ஒரு ஏதோ ஒரு சேவை, ஜனத்துக்கு தேவையான ஒரு சேவையை வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு factory வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு மருத்துவமனை hospital ல வந்து வச்சிருப்பாங்க. அந்த நபர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல நிறைய பேர் இப்போ என்ட்ரி ஆயிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்ம கவனித்து பார்க்க முடிகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாங்கன்னதுமே இதுக்கு தேவையான அனைத்து இன்ஃபர்மேஷனும் அவங்களுக்கு கிடைக்கும், ரிசோர்சஸும் அவங்களுக்கு கிடைக்கும், ஃபண்டிங்ஸும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஜனங்களுக்கு உண்மையாவே நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அதன் வழியாக கூட அவங்களால நல்லது செய்ய முடியும் அப்படின்லாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கான ஒரு என்ன சாதனைகள் என்ன இருக்கும், அவங்களுடைய முயற்சிகளாகட்டும், அவங்களுடைய போராட்டமாகட்டும், அதை நோக்கி பயணிக்கிறப்போ அதை பத்தின தகவல் மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்துல அவங்க வந்து சுயசரிதை எழுதுவாங்க, பயோகிராஃபி எழுதுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதன் வழியாக என்னன்னா ஒரு லெகசியை வந்து அவங்க பில்ட் பண்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது தலைமுறை, செகண்ட் ஜெனரேஷன் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அட்வென்ச்சரஸா எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட்டே போவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இந்த செல்வத்தை வந்து, சொத்தை வந்து, ஒரு வெல்த்தை வந்து டைவர்சிஃபைடு அசெட்ஸ்ல, மல்டிபிள் அசெட்ஸ்ல, மல்டிபிள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வழியாக, முதலீடு வழியாக அவங்களுக்கு வந்து பேரும் புகழும் பணமும் மூணையும் வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சு கொண்டே போவாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள். நீங்க பார்க்கலாம், அரசியல்வாதிகள்ல அப்பா அரசியல்வாதியா இருந்தாலும் கூட பையனே அரசியல்வாதியா வர்றான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு hospital ல பார்க்கலாம், education இன்ஸ்டிடியூஷன்ல பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட அந்த செயல்பாடு, அதாவது மேனேஜிங் ஸ்கில்ஸ் இருக்கும், அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நிர்வகிக்கிற ஒரு திறன் இருக்கும். எப்படி வந்து ஃபண்ட்ஸா மேனேஜ் பண்ணலாம், எப்படி மணி மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணலாம், அந்த ஒரு விவரங்கள் அவங்க கிட்ட இருக்கு. பேக்கப்பா அவங்க கிட்ட ஒரு தலைமுறைக்கு ஆகக்கூடிய செல்வம் இருக்கும். அதை வச்சு அவங்க அதை வந்து ப்ராப்பரா ரிசோர்சஸை வந்து கரெக்டா ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இதுக்கு ஏற்ற மாதிரியான கோல்ஸை வந்து short term, mid term, long term கோல்ஸை வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரெசிவா ஒருத்தர் வந்து வெல்த்தை வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மினிமம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அடுத்தது செகண்ட் ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, பண்ணக்கூடிய அம்சங்கள்ல வந்து எது எதுல வந்து அவங்க முயற்சி எடுக்கணும், எல்லாத்துலயும் முயற்சி எடுத்தா கூட அவங்களால அந்த பீக்ல போய் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம். அதை தான் நீங்க பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய அசெட்ஸை வந்து வச்சிருப்பாங்க அரசியல்வாதிங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பேக்கப் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கும். அதன் வழியாக அது மெதுவா படிப்படியா ஒரு தலைமுறைக்கு தலைமுறை அதை வந்து வளர்த்திக்கிட்டே போறதுனாலதான் அவங்களால விரிவாக்கம் செய்ய முடியுது. முதல் தலைமுறையா இருக்கக்கூடிய நபர்கள் ரெண்டாவது தலைமுறைக்கு க்ரூமிங் ப்ராப்பரா பண்றதுனால அவங்க வந்து அதை வந்து மறுபடி கேரி ஃபார்வர்ட் பண்றாங்க. அதை வந்து அப்படியே வந்து நிலை எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா aggressive pyramid of wealth second பார்ட்டான இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.